அவர்கிட்ட நம்ம கேட்கலாம் இந்த உப்பு இங்க எப்படி தயாரிக்கிறாங்கன்ட்டு. நம்மளும் நிறைய பேர் இந்த ரோட்ல ecrல போயிருப்போம். இந்த உப்பு கொட்டி வச்சிருக்காங்க, நானும் நிறைய டைம் பார்த்திருக்கேன். பட் இது எப்படி உப்பா மாறுது, அந்த உப்பு எப்படி க்ளீன் பண்ணி எப்படி எடுத்துட்டு போறாங்க, இங்க மட்டும் எப்படி உப்பு கிடைக்குது, மற்ற ஏரியால உப்பு கிடைக்காம இருக்குது சொல்லிட்டு அதை அவர்கிட்ட கேட்கலாம்.
உப்பாளம் ஒரு 3000 ஏக்கர் உப்பாளம் இருக்குது. இதில் வந்து ஆரம்பத்தில் போர் தண்ணி அடிச்சு தான் உப்பாக மாறும். வெயில் சீசனில் சித்திரை வைகாசியில் கடல் தண்ணி வர வச்சு அப்படியே தண்ணி காய வச்சு மறுபடியும் மாற்றி ரிட்டன் போட்டு அப்புறம் பாத்தியில் இறக்கி அதுலேருந்து 4 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் உப்பாக மாறும்.
பூமிக்கடியில உப்பு தண்ணி தான் இங்க இருக்கு.
உப்பு தண்ணி தான், பூமி கடியில் உப்பு தண்ணி தான்.
அப்ப
அப்படியே அந்த போரை கலப்பி தண்ணி பாத்தியில் வச்சாலும் உப்பாக மாறிடும்.
எத்தனை நாளுங்க ஆகும் இது?
4 நாள் ஆகும்.
அது அப்படியே தேக்கி வச்சிருவீங்க. அது வேற ஒண்ணு.
ஆமாம், தண்ணி இப்போ தண்ணி வாரிட்டேன் நான். இப்போ வாரிட்டுங்களா, இதோட 4 நாளில் மறுபடியும் உப்பாக மாறும்.
போடுறதை எடுத்து அடிச்சிருந்தா அந்த கார்த்திகை செல்வன் உப்பு போட்டு சோறுதுங்கிற மனுஷன்.
வருது. நான் சொல்வது என்ன அப்படின்னா, கல்லுப்பு தான் மிகச்சிறந்தது, மாற்று கருத்து இல்லை. அப்ப ஏன் iodin கொண்டு வந்தாங்க?
கல்லுப்புன்னு நார்மலாக கடலில் தூத்துக்குடிலேருந்து எடுத்து வந்து அப்படியே மண்ணில் உப்பளத்தில் வச்சு அதை அப்படியே வந்து பவுடர் பண்ணி கொடுத்தாங்க. அதுதான் உப்பாக இருந்துச்சு.
ஹலோ, இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா marakaanam ecrல சென்னை டு பாண்டிச்சேரி போகிற வழியில marakaanamன்ற ஊர்ல இருக்கிற இந்த உப்பளம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம். ஸோ இதில் எப்படி இந்த உப்பு தண்ணி தேக்கி அதுலேருந்து எப்படி உப்பு எடுத்து அங்கே எடுத்துட்டு போய் அது பாருங்க, இந்த அண்ணன் கூட சொல்லுவாங்க, அதில் ரொப்பி அங்கே எடுத்துட்டு போய் கொட்டி வச்சு அதை ஷீட்டு போட்டு மூடி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறாங்க, இது என்ன சொல்லிட்டு அவங்க அங்கே ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம். தண்ணி இந்த மாதிரி உப்பு படிஞ்சிருக்குது பாருங்க. இதுல இங்க பாருங்க, உப்பு எடுத்து வச்சிருக்காங்க. இதோ பாருங்க, இதுல உப்பு தெரியுது பாருங்க, இந்த கல் உப்பு அப்படியே. இங்க அண்ணா ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம் இந்த உப்பு இங்க எப்படி தயாரிக்கிறாங்கன்ட்டு. நம்மளும் நிறைய பேர் இந்த ரோட்ல ecrல போயிருப்போம். இந்த உப்பு கொட்டி வச்சிருக்காங்க, நானும் நிறைய டைம் பார்த்திருக்கேன். பட் இது எப்படி உப்பா மாறுது, அந்த உப்பு எப்படி க்ளீன் பண்ணி எப்படி எடுத்துட்டு போறாங்க, இங்க மட்டும் எப்படி உப்பு கிடைக்குது, மற்ற ஏரியால உப்பு கிடைக்காம இருக்குது சொல்லிட்டு அதை அவர்கிட்ட கேட்கலாம். உங்க பேர் சொல்லுங்க. நீங்க இது என்ன ஊருங்க?
முருகன், marakaanam கிராமம், கரிப்பாளையம்.
இது இது எப்படிங்க இங்க மட்டும் உப்பு கிடைக்குது?
இது பார்த்தோம்னா இங்கே உப்பாளம் ஒரு 3000 ஏக்கர் உப்பாளம் இருக்குது. இதில் வந்து ஆரம்பத்தில் போர் தண்ணி அடிச்சு தான் உப்பா மாறும். வெயில் சீசனில் சித்திரை வைகாசியில் கடல் தண்ணி வர வச்சு அப்படியே தண்ணி காய வச்சு மறுபடியும் மாற்றி ரிட்டர்ன் போட்டு அப்புறம் பாத்தியில் இறக்கி அதுலேருந்து 4 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் உப்பா மாறும்.
போர் தண்ணியில இருந்து எடுக்கிறீங்கன்னா இங்க அடியில, இங்க பூமிக்கு அடியில உப்பு தண்ணி தான் இங்க இருக்கு.
உப்பு தண்ணி தான், பூமிக்கு அடியில் உப்பு தண்ணி தான்.
அப்ப
அப்படியே அந்த போரை கிளப்பி தண்ணி பாத்தியில் வச்சாலும் உப்பா மாறிடும்.
எத்தனை நாளுங்க ஆகும் இதுக்கு?
4 நாள் ஆகும்.
அது அப்படியே தேக்கி வச்சிருவீங்க அது?
ஆமாம், தண்ணி இப்போ தண்ணி வாரிட்டேன் நான், இப்போ வாரிட்டுங்களா, இதோட 4 நாளில் மறுபடியும் உப்பா மாறும்.
ஆ. ஆ. ஓ, 4 நாளுக்கு ஒரு முறை வந்து வாருவீங்க ஒரு ஒரு பாத்தியும்.
மறுபடியும் வரணும். ஆமாம், இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பட்டனா அது ஒரு நாளைக்கு வரணும்னா இது ஒரு நாளைக்கு வரும், இது ஒரு நாளைக்கு வரும், அது ஒரு நாளைக்கு வரும், அப்படியே ரிட்டன் அப்படியே வந்துட்டே இருக்கும்.
அதே நீங்க கணக்கு வச்சுப்பீங்க இது இது நினைக்கின்ட்டு.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு கணக்கு வச்சுக்குவோம். அப்படியே ரிட்டன் டெய்லியும் வேலை.
ஓகே. இப்போ
இதை அப்படியே வாரி இது மாதிரி கரையில் வச்சிருந்து மறுபடியும் அது மாதிரி அம்பாத்தில் அங்கே போட்டு அதுக்கப்புறம் பார்ட்டி வர வச்சு அந்த பார்ட்டியில் சேல்ஸ் பண்ணுவோம்.
ம். ம். இப்போ இந்த ஒரு பாத்தியில வந்து இந்த 4 நாளுக்கு ஒரு முறை வாடுறீங்களே, அது எவ்வளோ கூட வருங்க?
ஆமாம், ஒரு 3 கூட வரும், 4 கூட வரும்.
எவ்வளோ அண்ணா கூட வரும்
வெயில் பொறுத்து.
ஒரு பாத்திக்கு?
ஆமாம், வெயில் பொறுத்து இருக்குது.
ஓ.
வெயில் நல்லா அடிச்சுதுன்னா நல்லா வரும்.
ஸோ வெயில் நாள்ல உங்களுக்கு நிறைய உப்பு கிடைக்கும்.
நிறைய உப்பு கிடைக்கும். இப்போ ஒரு 2 மாசமா மழை பெஞ்சு ரொம்ப நஷ்டமாகி போச்சு.
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
இப்போ அந்த வேலையே இல்லை.
ம். நீங்க வந்து இதை நம்பி தான் இருக்கீங்களா?
ஆமாம், இதை நம்பி marakaanam இதை உப்பால தான் எல்லாருக்கும் உப்பு நம்பி தான் எல்லாமே இருக்கிறோம்.
இந்த marakaanam இருக்கிறவங்க பார்த்து.
இது ஏகப்பட்ட இந்த வருஷம் ஏகப்பட்ட நஷ்டமாகி போச்சு.
ஓகே. இப்போ இன்னும் மழை காலம் வர வர இன்னும் உங்களுக்கு நஷ்டம் தான்.
ஆமாம், நஷ்டம் இதுக்கு மேலே நம்ப முடியாது. டப்பு மழை நாள் தான் இதுக்கு மேலே.
அதான் இதுக்கு மேல மழை தான் உங்களுக்கு.
இதுவே வாடுற சமயம்லாம் போயிடுச்சு.
இது வந்து நீங்களே பேக்கிங் பண்ணி லோக்கல்ல விற்பீங்களா இல்லை எப்படி?
இல்லை, நாங்களாக பண்ணலாம். பார்ட்டி வந்து மூட்டை கணக்கில் பிடிச்சின்னு போவாங்க. அவங்க போயிட்டு அப்படியே லோக்கலில் பிரித்து பிரித்து அங்கே சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
இப்போ எங்க இருந்து வருவாங்க பார்ட்டினா?
பார்ட்டினா கம்பெனிக்காரெலாம் இல்லை, நேராக சேல்ஸ் பண்ணுறவங்க தான்.
கம்பெனிக்காரங்களா இல்ல?
வீட்டுக்கு கிராமத்தில் படி கணக்கு.
ஓகேங்க. அந்த காலத்துல இருந்து வித்துட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம், வண்டியில் லாரியில் எல்லாத்துலேயும் வந்து அப்படியே 50 பை 100 பை 200 பை இப்படியே தான் போகும்.
சைக்கிள்ல வருவாங்க, வண்டியில, மாட்டு வண்டியில எல்லாம். ஆனா இப்ப நாங்க எங்க ஊர்ல எல்லாம், இப்ப சென்னையில எல்லாம் இருக்கிறோம், இந்த கல் உப்பே கிடைக்கிறதுக்கு இல்ல. எல்லாம் salt உப்பு தான் யூஸ் பண்றோம் நாங்க. இந்த கல் உப்பு எந்த அளவுக்கு நல்லது? salt உப்பு
இல்லை, உடம்பு இது வந்து ஒரு இயற்கையான பொருள், எதுவும் கெமிக்கல் எதுவும் மிக்ஸ் பண்ணுறதுலாம் இல்லை. இது சுத்தமான பொருள், சாப்பாட்டுக்கு தான் போகும்.
இது நேரா அப்படியே நீங்க எதுவும் கிளீன்லாம் பண்ண வேணாம்.
அப்படியே க்ளீன்லாம் பண்ண தேவை, அப்படியே நேராக அப்படியே பாருங்க, நீங்கள் அது வெள்ளையாக தான் இருக்கும். நேராக அப்படியே சாப்பாட்டுக்கு தான். இதில் எதுவும் மிக்ஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது.
Okay okay. அப்ப பாக்கெட்ல நாங்க வரது பாத்தீங்கன்னா இன்னும் அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது.
குவாலிட்டிலாம் நல்லா இருக்கும்.
அது ஏதோ கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி அதை இன்னும்.
அது வந்து ஏதோ ஒரு கலக்குறாங்க, அதில் கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா கரிப்பு நல்லா இருக்கும். அதை கலந்த உடனே அதை கலந்து பாக் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து அந்த மாதிரி எதுவும் கலக்கத்தெல்லாம் எதுவும் கிடையாது.
ஸோ உங்ககிட்ட இருந்து வாங்கின்னு போறவங்க டைரக்டா அப்படியே வச்சிருவாங்க.
டேரெக்டாக அப்படியே சாப்பிடுவோம். நாமளே எடுத்து போனால் இதை தான் டேரெக்டாக சாப்பிடுவோம்.
ம். இது எவ்வளோன்னு விற்கிறீங்க நீங்க? ஏதாவது
இது வந்து ஒரு பை வந்து 250 ரூபா 300 ரூபா,
ஒரு பையன்றது எத்தனை கிலோ இருக்குங்க?
ஒரு குறைஞ்சது ஒரு 75 கிலோ இருக்கும்.
75 கிலோ ஒரு 300 ரூபாய்க்கு விற்கிறீங்க நீங்க.
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே.
இது உங்க இடங்களா? இது எப்படி?
இது குத்துக்கு தான், நம்ம சொந்த இடம்லாம் குத்துக்கு தான்.
ஓகே ஓகே.
வருஷத்துக்கு உள்ளு
இப்போ மரக்காணத்துலன்றது இன்னும் எத்தனை ஏக்கரா இருக்குங்க?
3000 ஏக்கர் இருக்குதுங்க.
எல்லாமே உப்பளம் தான்.
உப்பளம் தான் எல்லாமே, சாப்பிட்றது தான், கெமிக்கல் உப்புலாம் கிடையாது, சாப்பிட்ற உப்பு தான்.
ஓ.
3000 ஏக்கர் இருக்குது. அந்த பிரிட்ஜிலேருந்து அண்ணாண்ட பிரிட்ஜ் வரைக்கும்.
இப்போ இங்க வந்து யார் வேணா வாங்கிட்டு போகலாம்.
யார் வேணாலும் கார்ல நின்று எவ்வளோ பேர் வந்து வாங்கி போவாங்க. 50 100 கொடுத்துட்டு கூட வாங்கி.
இது எவ்வளவு நாள் நல்லா இருக்குங்க வாங்கிட்டு போனோம்னா?
இது எவ்வளோ நாள் இல்லை, எவ்வளோ நாள் வேணாலும் உப்பு இருக்கும்.
ஆ.
எவ்வளோ நாள் வேணாலும் கெட்டு போகாத பொருள் இது. நல்லா இருக்கும், வச்சு சாப்பிடலாம்.
ஓ. இப்போ நம்ம வீட்டில் வச்சோம்னா தண்ணி நீர்த்து போயிடாது?
இது காய வச்சு ஏதோ தான் நாங்கள் வாரி கொட்டினோம்னா அது தண்ணிலாம் ஃபில்டர் ஆகிடும்.
ம்.
ஃபில்டர் ஆகணும்னா அது காசுல தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வாங்கி போட்டு அப்படியே கூட வைக்கலாம். இந்த ஆமாம், ஏதோ ஒரு பிளாஸ்டிக் டப்பால கோன்லேயோ எதில் ஒன்றுலாம் வச்சுக்கலாம்.
அப்படியே வீட்டில் ஒரு பானையிலயோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பால வச்சு.
இப்போ இதை எடுத்து போனீங்கன்னா இது கரையும், இது ஈர உப்பு.
ம்.
அது வந்து 4-5 மாதம் ஸ்டாக்கில் வாரி போட்டு காய வச்சிருது இல்லை, அதனால உங்களுக்கு அது ஈரம்லாம் இருக்காது.
இன்னும் காயல அது. இப்போ அங்கே ஷீட்ல வைக்கிறீங்க இல்லையா, அது எப்படி காய வைப்பீங்க அப்புறம்?
ஆமாம், அது அதே இந்த வெயில்ல அது ஃபில்டர் ஆகும்.
ஓகே, வெயில் நல்லா தானா அப்படியே வடிஞ்சிரும்.
அப்படியே அது ஃபில்டர் ஆகி காஞ்சின்னு தான் இருக்கும். கீழே தானே இது என்ன சிமெண்ட் தெரியாது, கீழே பூமி தானே அந்த ஆமாம், மழை வந்தாலும் அது நனையாது.
ஓகே, மழை வராத வரைக்கும் அது சீக்கிரம் காஞ்சிரும்.
ஏன்னா தார்ப்பா போட்டு தானே மூடுறோம்.
ம்.
மழை வந்தாலும் நனையாது, நனைஞ்சா கனைஞ்சிரும்.
இது மழை வந்தா உங்களோட உற்பத்தி தான் பாதிக்கும் அப்ப.
ஆமாம்.
ஓகே, உப்பு அவ்வளோதாங்க, அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த உப்பு நேராக நம்ம வீட்டில் எடுத்துட்டு போய் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து எதுவும் ரிஃபைன் பண்ண தேவையில்ல. ம். நல்லா இருக்கும். ஆனால் ஏன் நம்ம எல்லாம் இன்னும் salt உப்பு சாப்பிட்றோம்னு எனக்கு தெரியல. kal uppu கரைய மாட்டேதா இல்லை நம்ம ஊர் பக்கத்துலேயே கிடைக்குது. இது கெட்டு போகாத பொருள். நம்ம இந்த பக்கம் வரும்போது வாங்கிட்டு போய்க்கலாம்.